அதிக நோய் எதிர்ப்பு சக்தி, ஹை இம்யூனிட்டி. நாட்டுக்கோழிகளுக்கு இயற்கையாகவே நோய் எதிர்ப்பு சக்தி அதிகம். இதனால் சாதாரண நோய்களை எளிதில் எதிர்த்து வளரும் தன்மை கொண்டவை. வளர்க்க எளிது, ஈஸி டு ரியர். இவற்றை புறக்கடை முறையிலோ அல்லது திறந்த வெளி மேய்ச்சல் முறையிலோ வளர்க்கலாம். பெரிய அளவில் நவீன தொழில்நுட்பங்கள் தேவையில்லை. அடைகாக்கும் தன்மை, ப்ரூடிங் நேச்சர். நாட்டுக்கோழிகள் முட்டைகளை அடைகாத்து குஞ்சு பொரிக்கும் மற்றும் குஞ்சுகளை பாதுகாத்து வளர்க்கும் சிறந்த தாய்மை குணம் கொண்டவை. இயற்கை உணவு முறை, நேச்சுரல் ஃபீட். இவை பண்ணையில் புல்வெளிகளில் மேய்ந்து புழு பூச்சிகளை உண்பதால் அதன் இறைச்சி மற்றும் முட்டையின் சுவை மற்றும் தரம் சிறப்பாக இருக்கும். ஊட்டச்சத்து மற்றும் இதர நன்மைகள், நியூட்ரிஷனல் அண்ட் அதர் பெனிஃபிட்ஸ். உயர்ந்த ஊட்டச்சத்து, சுப்பீரியர் நியூட்ரிஷன். நாட்டுக்கோழியின் இறைச்சியிலும் முட்டையிலும் அதிக புரதம் மற்றும் அத்தியாவசிய வைட்டமின்கள் உள்ளன. சுற்றுச்சூழல் நட்பு, ஈகோ ஃப்ரெண்ட்லி. கோழி எச்சம் நைட்ரஜன், பாஸ்பரஸ் போன்ற சத்துக்களை கொண்டிருப்பதால் இது மண் வளத்தை மேம்படுத்தி நீரை தேக்கி வைக்கும் திறனை அதிகரிக்கிறது. சுருக்கமாகச் சொன்னால், நாட்டுக் கோழி வளர்ப்பு என்பது குறைந்த முதலீட்டில் அதிக நோய் எதிர்ப்புச் சக்தியுடன் நிலையான வருமானம் ஈட்டித் தரும் ஒரு லாபகரமான தொழிலாகும்.